எல்லோரும் நம்மை பார்த்து அஞ்சுகிறார்கள், நடுங்குகிறார்கள். இவர்களெல்லாம் ஒரு ஆளா? இன்றும் கூட இந்த தேர்தலில் நம்மை புறக்கணிக்க பார்க்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கிற அதிகார செல்வாக்குகளை பயன்படுத்தி ஊடகத்தில் நம்மை நிராகரிக்க பார்க்கிறார்கள். சின்னத்தை 6 தேர்தல்களில் நாம் போட்டியிட்ட அந்த சின்னத்தை எடுத்துக்கொண்டு இன்றைக்கே போட்டியிலே நாம் இல்லாதது போல புறக்கணிக்கிறார்கள். என் உயிர் தம்பி தங்கைகளே, புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்று புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் போதிக்கிறார். அந்த வழியில் வீரஞ்செறிந்த ஒரு இனத்தின் மக்கள் வீரத்தமிழினம் வீழ்ந்து போவதா, மானத்தமிழினம் மண்டியிடுவதா, ஆண்ட பரம்பரை அடிமையாவதா என்ற முழக்கத்தை எழுப்பி சிறு சிறு துகள்களாக இருந்த நாம் பெருமலையாக எழுந்து வந்து கொண்டிருக்கிறோம். இது முன்னெப்போதும் இல்லாத தமிழர் இனத்தில் மாபெரும் அரசியல் புரட்சி. அதனால்தான் இதை மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். மாற்றம் எதில் மாற்றம், எல்லாவற்றையும் மாற்றுகிறோம். அடிப்படை அமைப்பு, அரசியல் எல்லாவற்றையும் தகர்க்கிறோம். இந்த அமைப்புக்குள் இருந்து நீ ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க முடியாது, நீ நல்லாட்சியை தர முடியாது. தனியார்மய தாராளமய பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்டு நாட்டை வளர்த்தெடுக்க முடியாது. பிறகு எப்பொருளாதார கொள்கை? காந்தி கண்ட தற்சார்பு. காந்தியின் தனிச் செயலாளர் நம்முடைய தாத்தா ஜேசி குமரப்பா கண்ட பெருங்கனவு தற்சார்பு. பசுமை தாய்மை பொருளாதாரம் அவர் வழியே வந்த பிள்ளைகள் நாம் வகுத்து கொண்டது. நம்முடைய தலைவர் நமக்கு காட்டிய பொருளாதார கொள்கை தற்சார்பு பொருளாதார கொள்கை. இந்திரா காந்தி அவர்கள் தற்சார்பு பொருளாதார கொள்கைதான் ஒரு நாட்டின் பாதுகாப்பிற்கு எதிர்காலத்திற்கு நல்லது என்று போதிக்கிறார்கள். நம்முடைய தாத்தா காமராஜ் அவர்கள் ஊரா நாட்டில் போய் கையேந்துவதற்காக நாம் போராடி சுதந்திரம் பெற்றோம். கூழோ கஞ்சியோ இருப்பதை குடித்துவிட்டு நிம்மதியாக படுத்துறங்குவோம். இதுதான் தற்சார்பு பொருளாதாரம். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, அடுத்த வீட்டில் பிரியாணி கிடக்கிறது என்று கிடைக்கிறது என்பதற்காக கையேந்தி நிற்பது தன்மான இழப்பு, அவமானம். அதுதான் இன்றைய நம் நாடு ஏற்றுக்கொண்டிருக்க பொருளாதார கொள்கை. உலகெங்கிலும் made in China, made in Russia, made in Japan, made in Singapore, made in America, made in German, India, make in India. இது ஒரு வாடகை தாய் பொருளாதார கொள்கை.
எப்படி என்றால், வாடகை தாய் பொருளாதார கொள்கை என்றால் வயிறு என்னது, கருப்பப்பை என்னது, ஆனால் குழந்தை என்னது அல்ல. நான் பெற்று அவனுக்கு கொடுத்து விட வேண்டும். இதுதான் வாடகை தாய் முறை. வாடகை தாய் முறையில் தற்சார்பு பசுமை தாய்மை பாய் பொருளாதார கொள்கை முறையில் குழந்தைக்கு தாய் பால் ஊட்டும் போதே மன நிறைவடைவாள். வாடகை தாய் பொருளாதார கொள்கையில் பால் ஊட்டும் போது மன நிறைவடைய மாட்டாள் தாய். என்றைக்கு அந்த பால் ஊட்டியதற்கான கூலியை, அதற்கான சம்பளத்தை, ஊதியத்தை கையில் வாங்குகிறாளோ அன்றுதான் அவ மனநிறைவடைவாள். இதுதான் வாடகை தாய் பொருளாதார கொள்கை. மேக் இன் இந்தியா என்றால் சீனா வந்து இங்கே தயாரித்து கொண்டு போகும். மேக் இன் இந்தியா என்றால் ரஷ்யா இங்கே வந்து தயாரித்து கொண்டு போகும். ஆனால் நிலம் என்னது, வளம் என்னது, பயன் அவனது. இதுதான் வாடகை தாய் பொருளாதார கொள்கை. அந்த பொருளாதார கொள்கையைத்தான் நம் நாடு ஏற்றிருக்கிறது. அதுதான் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம். உலகமயம் பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்ட நாடு உலகத்தின் சந்தையாக இருக்குமே ஒழிய அது நாடாக இருக்காது, மக்களுக்கான வாழ்விடமாக இருக்காது. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, சந்தையில் வர்த்தகம் நடக்குமா, வாழ்க்கை நடக்குமா, வியாபாரம் நடக்குமா, வாழ்க்கை நடக்குமா என்று நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். வியாபாரம் தான் நடக்கும். வியாபாரம் லாபம் ஈட்டிய பிறகு, வியாபாரம் முடிந்து விட்ட பிறகு கூடாரத்தை காலி பண்ணி கொண்டு போய்விடுவான், சந்தை வெறிச்சோடி போகும். இதுதான் இந்த பொருளாதார கொள்கை முறை. அதை நன்கு கவனித்துக்கணும். தனியார் மயம், எல்லாம் தனியார் மயமாக போய்விடும். அறிவை வளர்க்கும் கல்வி தனியாருக்கு, உயிரை காக்கும் மருத்துவம் தனியாருக்கு, சாலை போடுதல் பராமரித்தல் தனியாருக்கு, மின் உற்பத்தி விநியோகம் தனியாருக்கு, தண்ணீர் உயிர் தேவை தண்ணீர் அது தனியார் முதலாளி விற்பார். அரசு மயிரை புடுங்கி கொண்டு ஓரமாக நிற்கும். அந்த வேலையை செய்தால் கூட பரவாயில்லை, இது ஆகச் சிறந்த வேலை. அதையும் விட கேவலமாக செய்யும். இவர்கள் உலக வர்த்தக அமைப்பில் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல கையெழுத்திட்டார்கள். அதன் பொருள் அது என்ன அர்த்தம்? உலக வர்த்தக அமைப்பு அவன் கொள்கை என்ன? கல்வியை கொடுப்பது, மருத்துவத்தை கொடுப்பது, போக்குவரத்து நடத்துவது, மின் உற்பத்தி செய்து விநியோகம் செய்வது, சாலை போடுவது, பராமரிப்பது, இதெல்லாம் அரசின் வேலை அல்ல. இதெல்லாம் தொழில். இந்த தொழிலை தனியார் முதலாளிகளுக்கு கொடுத்துவிட்டு அவன் கொடுக்கிற கமிஷனை வாங்கி கொண்டு கையெழுத்து போட்டுவிட்டு கம்முன்னு இருக்க வேண்டும். அதற்கு பேர் தான் கவர்மெண்ட். இதுதான் இந்த கவர்மெண்ட். இந்த கொள்கை இருக்கிற வரை உன் நாட்டு பிரதமன், உன் நாட்டு முதல்வன் எவனாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு உள்நாட்டு முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே தரகு வேலை பார்க்கிற புரோக்கராக இருக்குமே ஒழிய தலைவனாக இருந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியாது. இதை எந்த கொம்பனாலும் மறுக்க முடியாது.
அதுல மோடி இல்லை, அவங்க தாத்தா இல்லை, அவங்க பாட்டை யார் வந்தாலும் மாற்ற முடியாது. இப்ப மோடி யாருக்கு வேலை செய்கிறார்? அதானி அம்பானி ரெண்டு முதலாளிகளுக்கு இடதுகை வலதுகையாக இருக்கிறார். இனி மூணாவது முறை வந்தால் என்ன செய்வார்? உலக பணக்காரராக, மூன்றாவது பணக்காரராக அதானி இருக்கிறார். அடுத்த முறை வந்தால் முதலாவது பணக்காரராக இருப்பார். இந்தியாவில் தான் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரன் இருக்கிறான். இந்தியாவில் தான் 28 கோடி மக்கள் இரவு உணவில்லாமல் படுக்கச் செல்கிறார்கள். பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு படுத்து தூங்க போகிறார்கள். இதை நன்கு கவனித்துக்கிறீர்கள். நீங்கள் தொலைக்காட்சியை திருப்புங்கள், நீங்கள் வலையொலியை தொடங்குங்கள், பாருங்கள். இவள் பெயர் குசி. இவள் பூஞ்ச நோய்பட்டு ஊட்டச்சத்து இல்லாமல் வாடி கிடக்கிறாள். தாயின் மடியிலே வதங்கிய பிஞ்சு, தந்தையின் தோளிலே வாடிய குழந்தை அப்படியே மயங்கி கிடப்பார்கள், எலும்பும் தோலுமாக. கண்ணு உள்ளோ போய் கன்னம் ஒட்டி போய் பூஞ்ச நோய் பட்டு சத்தற்ற உணவு சத்துள்ள உணவு சாப்பிட முடியாமல் சத்தற்ற உணவு தின்னு தின்னு நோய்பட்டு கிடக்கிறார்கள். தேசத்தின் எதிர்கால பிஞ்சுகள் வாடி கிடக்கிறார்கள். தொண்டு நிறுவனங்கள் கையேந்துகிறது. உங்கள் வருமானத்தில் உங்கள் பிள்ளைகளைப் போல இந்த பிள்ளைகளும் ஊட்டமாக வளர ஒரு 500 ரூபாய் கொடுத்து உதவுங்கள் என்று. அப்ப சில்ட்ரன்ஸ் வெல்ஃபேர் ஃபண்டுன்னு குழந்தைகள் நலத்திற்கென்று நீ ஒதுக்குற பல ஆயிரம் கோடி எங்கே ஓடது ஓடி சொல்லுங்கள் மிஸ்டர் மோடி என்று கேட்கிற காலத்தை நீங்கள் எழுப்ப வேண்டும். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, ஆழ்ந்து சிந்தியுங்கள். தேசத்தின் எதிர்கால பிஞ்சுகள் வாடிக்கொண்டிருக்கும் போது வளர்ச்சி என்று வாய்கிழிய சொல்வது எவ்வளவு வெற்று கூச்சல், வெறும் வார்த்தை என்பதை நீங்கள் உணர வேண்டும். அறிவார்ந்த தம்பி தங்கைகள் மிக ஆழமாக இந்த தேர்தலை ஆழ்ந்து சிந்தித்து அணுக வேண்டும். வழக்கம் போல தேர்தல் என்றால் மது கொடுப்பார்கள், பிரியாணி கொடுப்பார்கள், பணம் கொடுப்பார்கள் என்று அதோட அதற்கப்புறம் முடிஞ்சு போனது. 500 ரூபாய் கொடுப்பான். கேட்டவர் அம்மாட்ட என்ன பண்ணேன்னு, 5 நாள் பசியாம சாப்பிட்டோம்னு. அப்புறம் 5 வருஷம் பட்டினி கிடப்பியே, அதை ஏன் யோசிக்கல? இந்த 500 ரூபாய் யாரு காசுன்னு கேட்டேன். நம்ம காசு தானப்பான்னு. நம்ம காசு ஏன் நமக்கிட்ட இல்லாமல் அவன்கிட்ட போச்சு? அவன் திருட்டு பைய ஒரே வார்த்தை சொல்லுது. அந்த திருட்டு பயல்கிட்ட நாட்டை கொடுத்தா விற்பானா வச்சிருப்பானா? நீ நோட்டை வாங்கிக்கிட்டு ஓட்டை போடுற, அவன் அந்த ஓட்டை வாங்கிட்டு போயிட்டு அவன் நோட்டை வாங்கிட்டு போயிட்டு நாட்டை விற்கிறான். இவ்வளவுதான் நடக்கிற வித்தியாசம். நீ நோட்டை வாங்கிட்டு வாக்க வைக்கிற, அவன் அந்த ஓட்டை வாங்கிட்டு நாட்டை விற்கிறான். That's all your honour. இந்த நிலையை நீ மாற்று. அதுதான் மாற்றத்திற்கான அரசியல். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்றால் இந்த அடிப்படையை தகர்க்கணும். எப்படி தகர்ப்பா சீமான்? லஞ்சம் வாங்கி அதிகாரி பணியிடம் மாற்றம் அல்ல, பணி நீக்கம். அதுதான் ஒரே தீர்வு.
ஒரு ஆசிரியர், ஒரு மாவட்ட ஆட்சியர், ஒரு நீதிபதி, ஒரு IAS, ஒரு IPS தேர்தலில் நிற்க வேண்டும் என்றால் பணி விலகி வர வேண்டும். நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு MLA சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் போதே எம்பிக்கு போட்டியிடலாம். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, இந்தியாவில் எவனும் பேச மாட்டான் இதை, உன் அண்ணனை தவிர. இந்த எம்பிக்கு போட்டியிடலாம். இந்த பதவியிலிருந்து எம்பி போய் எம்பிக்கு நிற்கலாம். ஆனால் இந்த பதவியில் வென்றுவிட்டால் இந்த பதவியை ராஜினாமா செய்வார், ரிசைன் பண்ணுவார். இந்த பதவியிலேயே இருந்து கொள்வார். ஏன்னா இதை விட இது பெரிய பதவி. ஒருவேளை இந்த பதவியில் தோற்று போனால் இதிலேயே தொடர்வார், கண்டினியூ பண்ணுவார். இப்ப எப்படி இந்த பதவியில இருந்து விட்டால் இந்த பதவி காலியாகும். இங்கே ஒரு இடைத்தேர்தல் வரும். இந்த தேர்தல் யார் அப்பம்ட்டு காசில் நடக்குது, எவன் ஆத்தா விட்டு காசில் நடக்குது, நம்ம அப்பன் ஆத்தா காசில் நடக்குது. உன் பதவி அரிப்புக்கு, உன் பதவி பேராசைக்கு இந்த இடத்துல தேர்தல் எதுக்கு? இங்கே ஒரு மாறுதலை உங்கள் மகன் முன்வைக்கிறேன். இவன் போயிட்டான், சரி விட்டு தொலை. ஆனால் இந்த இடத்தில் இரண்டாவது இடத்தில் வாக்கு வாங்கி வந்த மகன் எவன், மகள் யார்? ஒருத்தன் 1,30,000 வாக்குல வென்றிருக்கான்னா, 1,10,000 வாக்கு வாங்கி தோற்றுருக்கான்னா, அவனே மீதி இருக்கிற 2 ஆண்டு காலத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் என்று அறிவிக்கிற சட்டம் இது. என்ன அடிப்படை அமைப்பு மாற்றம்? இல்லை, அப்படி செய்ய முடியாது. அப்படியா? இப்ப நடக்குதுல, இப்ப விளவங்கோட்டில் நடக்குதுல ஒரு இடைத்தேர்தல். இந்த தேர்தலுக்கு 20 கோடி செலவு. இதை இங்கிருந்து விலகி போனார்ல ஒரு பதவிக்கு, அவர்கிட்ட இந்த 20 கோடியை கொடுத்துட்டு நீ அங்க போமா, அவ்வளவுதான் முடிஞ்சு. நீ உன் பதவி பேராசைக்கு அங்க போவ, நான் என் மக்கள் காசுல ஏழை எளிய மக்கள் தங்கள் ரத்தத்தை வட்டியாக, உழைப்பை உருக்கி வட்டியாக கொடுக்கிற காசிலே நீ தேர்தல் நடத்துவதை சகித்து கொள்ள முடியாது, தடை போடு. ரெண்டாவது, ஒருத்தவன் தேர்தலை நின்று வெல்வதற்கு ஓட்டுக்கு காசு கொடுத்தால் என்ன? இடைக்கால தேர்தல் நிறுத்தம் அல்ல. காசு எந்த வேட்பாளர் கொடுத்தானோ அவனை வச்சு இங்க பாரு, 10 ஆண்டுக்கு நீ தேர்தலில் நிக்க தடை சட்டம். இந்த கடும் சட்டம்தான் இந்த நாட்டில் குற்றம் நிகழ்வதற்கு, நிகழாமல் தடுப்பதற்கு இருக்கிற ஒரே வழி. அப்ப மக்களுக்குள்ள அச்சம் பரவும். காசு கொடுப்பவன் வாங்குபவன் ஒரு 1000 பேரை கைது செய்து 6 மாசம் உள்ள போட்டால் காசு கொடுக்கவும் மாட்டான், வாங்கவும் மாட்டான். நல்ல அரசியல் உருவாகிவிடும், நல்ல ஆட்சி மலர்ந்துவிடும். காசு கொடுத்தால் சனம் வாங்காது. கேரளாவில் அதிமுக போய் 2 தொகுதியில போட்டிட்டுச்சு. அப்ப அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க. மக்கள் என்ன சாங்கன்னு தெரியுமா? கட்டை விளக்கமாறு செருப்பு எடுத்து விரட்டி விரட்டி அடிச்சு உன் நாட்டை நாசமாக்குனது மாதிரி என் நாட்டை நாசமாக்க போறியான்னு அடிச்சாங்க. அந்த நிலை இந்த நாட்டில் மான தமிழ் மக்கள் வாழ்கிற நாட்டில் நடக்கணும். காசு கொடுத்தால் கையை பிடித்து கொண்டு இங்க வாடா, இந்த காசு எதுரா, கரும்பு வெட்ட போனியாடா? ஏ களை எடுக்க போனியா? ஏய் களை எடுக்க போனியாடா? மாடு பிச்சினியா? மாடு மேய்ச்சியா? பால் பிச்சியா? பால் கறந்தியா? தயிர் கிடந்தியா? மோர் வித்தியா? நெய் வித்தியா? வெண்ணெய் வித்தியாடா? என் வெண்ணெய் இது அப்புறம் அந்த காசு. டேய் களை எடுக்க போனியா? இல்லை என்ன பண்ண? இல்லை காட்டு முள் வெட்ட போனியா? எந்த வேலை பார்த்த? எல்லா வேலையும் பார்த்தன்னா கையேந்தி நிற்கிறேன். இதுல எந்த வேலையும் பார்க்காத நீ காசு கொடுக்குறிய திருட்டு நாயே, இங்க வாடா என்று வெளுத்து விட்டீர் என்றால் செட்டில் ஆயிரும் எல்லாம். இவன் 100 கோடியை செலவழிச்சு ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்கி வென்று என்ன செய்ய போறான்? என்ன தேசப்பிதா அண்ணல் காந்தி, இல்லை லால் பகதூர் சாஸ்திரி, இல்லை பெருந்தலைவர் காமராஜர், கக்கன், தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், இவர்களெல்லாம் வந்து நேர்மையின் நேர் வடிவங்கள். அப்படி உண்மையும் நேர்மையுமா மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கானா? எப்படியாவது செலவழிச்சு 100 கோடி செலவழிச்சு 200 கோடி செலவழிச்சு எம்பி ஆகி என் மக்களுக்கு ராமநாதபுரத்தில் அப்படியே நான் சேவை செஞ்சிடணும். அவ்வளவு நல்லவங்களாடா நீங்க? அவ்வளவு நல்லவங்களா? எப்படி இருக்கு பாரு. எப்படியாவது போட்டி போட்டி. நீ திமுக காரன் கேள, கருணாநிதி பிள்ளைகள் கேள, ஐயா என்னப்பா ஈழத்துல எங்களை சாகும்போது நீங்க கைவிட்டிய, எங்களால் இந்த பதவியில ஒண்ணுமே செய்ய முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. இந்த இதுக்கு எதுக்கு குடும்பம் குடும்பமா போட்டிட்டு பல முறை தேர்தலை நின்று கோடி கோடியா கொட்டி செலவழிச்சு வாரியே, ஒண்ணுமே செய்ய முடியாதுல, எதுக்கு அந்த பதவி விட்டு போ? ஒண்ணுமே செய்ய முடியாது. எப்படி லட்சக்கணக்கான கோடியை கொள்ளையடிச்ச? எப்படி எப்படி உனக்கு தெரியுமா யார் இவங்கன்னு? ஒரு திருட்டு பையன் இருந்தான். ஒரு திருட்டு பையன், ஒரு வயசான திருட்டு பையன். அவன் காட்டுக்குள்ள எவன் வந்தாலும் களவாண்டு வருவான். காதில் இருக்கிறது, கழுத்தில் இருக்கிறது, சட்டப்பையில் இருக்கிறது, டவுசருக்குள்ள இருக்கிற பையில் இருக்கிறது எல்லாத்தையும் களவாண்டு வருவான். கடியாரம், மோதிரம், சங்கிலி பூராத்தையும் கழட்டி போடுவான். கழட்டி போட்டு போ அப்படின்றவான். போகும்போது சனியம் முடிச்சவன், கர்மம் முடிச்சவன், நீ நல்லா இருப்பியா, நீ நாசமா போவ, நீ உருப்படுவியா, இப்படியே சனம் திட்டம். அநியாயம் பிடிச்சவன், அக்கிரம் பிடிச்சவன், கேவலமானவன் திட்டம். கடைசியா வயசாகி போச்சு, சா கிடந்தான். மகனை கூப்பிட்டான். மகனே, இந்த ஊரும் நான் இந்த சனமும் என்னை ரொம்ப கேவலமாக பேசுது, கெட்டவங்குது, எப்படியாவது என்னை நல்லவன்னு சொல்ல வச்சிடறா, அது போதும்டா எனக்கு அப்படின்னு. மகன் பண்ணான். என்ன பண்ணான்? அதே காட்டுக்குள்ள திருட போனான். திருட போகும்போது சங்கிலியை பறிச்சான், மோதிரத்தை பறிச்சான், கடிகாரத்தை பறிச்சான், கால் செருப்பையும் பறிச்சான், கடைசியாக சட்டப்பையில் இருந்த பணத்தையும் பறிச்சான். கடைசியாக என்ன பண்ணான்? வேட்டி சட்டையும் கலட்டினான். கலட்டிட்டு போகும்போது அவன் போயிடறான்ல, எல்லாத்தையும் கழட்டிட்டு விடும்போது போனான்ல, போட்டிருக்க டவுசரோட போறேன் பேசிட்டு போறான். இவனுக்கு இவங்க அப்பன் எவ்வளவோ நல்லவன்.
இப்ப அந்த அப்பன் யாரு தெரியுதா? அதுதான் மாண்புமிகு தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்தான். இவர் யார் தெரியுதா? திராவிட மாடலின் திருவாளர் ஸ்டாலின் அழைக்கிறேன் இந்தியாவை காப்பாற்ற, திராவிட மாடலின் தலைவர் இவர்தான். இது அப்பன் திருடன், இது மகன் திருடன். இப்ப மூணாவது திருடன் தயாராகி கொண்டிருக்கிறான். அவர் என்ன பண்ணுவார்? அப்பனும் மகனும் எவ்வளவோ பரவாயில்ல. ஐயோ, நீ இன்னுமா புரியல? திராவிட முன்னேற்றம் என்பது திருடர்கள் முன்னேற்றம். அனைத்து இந்திய திராவிடம் என்பது அனைத்து இந்திய திருடர்கள் முன்னேற்றம். அவ்வளவுதான். நீ என்ன அம்மாவும் 40 திருடர்களும், அலிபாபாவும் 40 திருடர்களும், இப்ப அம்மாவும் 40 திருடர்களும், அம்மா இல்ல திருடர்கள் கையில கொத்து சாவி சிக்கிக்கிச்சு. என்ன பண்றேன்னு தெரியல. சாவி யாருக்கு சண்டை? சாவி யாருக்குப்பா? சாவி யாருக்கு? சாவி யாருக்கு? கொடநாட்டில் கொலை. நீ கேளுப்பா உன் நாட்டில் ஆட்சி முறைய. கொடநாட்டில் கொலை. யார் வீடு கொடநாடு? ஏழை வாழைகிட்ட எடுத்து பறிச்ச 800 ஏக்கர்ப்பா. அங்க பெரிய மாளிகை 500 படுக்கப்பா. ஏப்பா நம்புப்பா, உண்மைப்பா, நான் போய் பார்த்ததில்ல, கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேப்பா. அங்க ஒரு நொடி கூட மின்சாரம் அணையாதுப்பா. தனி மின்தடம்பா. ஜெயலலிதா வீடுப்பா, ஜெயலலிதா சசிகலா எல்லாம் கூடி கும்மி அடிச்ச இடம்பா. இங்க 5 கொலை விழுந்துருதுப்பா. 5 கொலை யாரோட ஆட்சியில? நம்ம ஐயா எடப்பாடி என்கிற பெருந்த புரட்சி தமிழர் ஆட்சி இல்லைங்க, புரட்சி தமிழர் ஆட்சியில நடந்துருது, இங்க நடந்துருது. ஆனா இந்த கொலையை செஞ்சவன் யாரு? கண்டே பிடிக்கல. இவர் நான் வந்து 2 மாசத்தில் அதற்கான நீதியை நிலைநாட்டுவேன். இன்னும் நிலைநாட்டுறாரு, 3 வருஷம் மேலாயிருச்சு. ஏன்? அது செட்டில்மெண்ட் தான், செட்டில்மெண்ட்டு. இந்த கொலையை பற்றி வாய் திறக்க மாட்டாங்க. கொடநாட்டில் கொலை நடந்தது உண்மையா இல்லையா? உண்மை. ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அணையாது, அணையாது. 1 மணி நேரம் மின்சாரத்தை துண்டிச்சது யார்? யார்? பதில் இல்லை. கொலகார பயல்களுக்கு, கொள்ளக்கார பயல்களுக்கு நீ ஓட்டு போட போறியா? இதை தடுக்க போராடி கொண்டிருக்க உன் மகனுக்கு நீ ஓட்டு போட போறியா? நீ நல்லா கவனிச்சுக்க. என்ன இருந்தாலும் நம்ம ஆளுகப்பா போ. என்ன இருந்தாலும் நம்ம மதம் சார்ந்தவன், என்ன இருந்தாலும் நம் சாதி சார்ந்தவன். நீ எந்த காலத்திலையும் சாதிக்க மாட்ட. நீ சாதியை கடந்து சாதிக்கப்பார், மதத்தை கடந்து மனிதத்தை பார். அப்போதுதான் நீ மனிதனாவாய், நீ அப்போதுதான் வாழ்வாய். இல்லைன்னா கஷ்டம். நீ நல்ல அரசியலை எந்த காலத்திலையும் உன்னால் உருவாக்க முடியாது, உருவாக்க முடியாது. நீ இந்த அமைப்பை தகர்க்கிறதுக்கு நீ கட்சி ஆட்சிகளால் முடியாது. புரட்சி ஒன்றால் தான் இதை புரட்டி போட முடியும். நன்கு புரிஞ்சுக்க. நீ ஒரு ஐயோ ஒருத்தன் வந்தான், ஒரு ஏலம் போட வந்தான். 400 ரூபா கொடுத்தா உங்கள் வாழ்நாள் முழுக்க ஆயில் முழுக்க உட்கார்ந்து சாப்பிடலாம்னா, 400 ரூபா கொடுத்து ஒரு வேலைக்கும் போகாம உட்கார்ந்து சாப்பிடலாமா அப்படின்ன உடனே சனம் பெருங்கூட்டம் பெருங்கூட்டம் வரிசையில். எப்போ 1500லாம் இல்லையில, அப்படிலாம் இல்லையா, வெறும் 400 தானே, வெறும் 400 தான், வாங்க வாங்கன்னு எல்லாரையும் உள்ள ஒரு கடைக்குள்ளே கலந்தான். கடைசியாக இங்கே நாற்காலி இருக்குது, நாற்காலி, இந்த நாற்காலி 400 ரூபாய், நீங்கள் கடைசி வரை இதில் உட்கார்ந்து சாப்பிடலாம்னா. இதே கதை தான் இவன். நான் வந்தால் அதை செய்து விடுவேன், நான் வந்தால் உங்களுக்கு காலங்காலமாக சாப்பாடு போடுவேன், நான் வந்தால் இலவசமாக பள்ளி குழந்தைகளுக்கு சோறு போடுவேன். சோறு போட்டாங்க காலையில் டிஃபன். ஏய், 60 ஆண்டுகள் ஆட்சி செய்து காலையில் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தில் வந்து தான் சாப்பிட முடியுங்கிற வறுமை ஏழ்மை நிலையில் நம்மளை ஆட்சி செஞ்சு வச்சுருக்காங்க. இதை பெருமைன்னு வேற பேசுகிறாங்க. அந்த 15 லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு சிற்றுணவு அளிக்கிறோம், எங்கள் சாதனையை பாரீர் என்று 100 ரூபாய்க்கு சாப்பாடு போட்டு 1000 ரூபாய்க்கு விளம்பரம். இந்த நாட்டில் பல ஆண்டுகளாக ஐயா மோடி குஜராத் மாடல், இவர் திராவிட மாடல், அவர் இந்தியாவின் ஸ்டாலின், இவர் யார் தெரியுமா தமிழ்நாட்டின் மோடி. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி கேடி. ரெண்டு பேருக்குமே செயல் அரசியல் கிடையாது, சேவை அரசியல் கிடையாது. ரெண்டு பேருக்குமே செய்தி அரசியல் தான், செய்தி அரசியல் தான். இவங்க அரிதினும் அரிதான பிறப்பு, அவதாரம் எடுத்து பிறந்த மாதிரி பத்திரிக்கை திறந்துச்சுன்னு வச்சுக்க, எக்ஸ்ட்ரா எடிஷன் போட்டு முழு முழு பக்கத்தில் தமிழகத்தின் எதிர்காலமே, இளஞ்சூரியனே, அப்படி இப்படி திராவிட திருவுருவமே, இதுல மயங்கி கிடக்குறிய. இந்த மயங்கிட்டிய நீ, உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றுகிறவன் இருப்பான். நாங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டோம், ஏமாறவும் மாட்டோம் என்கிற முடிவை நீ எடுக்கிற வரை நம்ம வாழ முடியாது, வளர முடியாது. இதை கவனத்தில் வச்சுக்கணும். மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாற்றம் என்பது சொல் அல்ல, செயல். ஆழ்ந்து கவனிக்கணும். வேற என்னென்ன மாற்றம் செய்ய போகிறாய் சீமான்? நீ நல்லா கவனிச்சுக்க. 30 கோடி நாம இருக்கும்போது 543 நாடாளுமன்றம் இருந்துச்சு. இப்ப 130 கோடி மக்கள் இருக்கும்போதும் அதே தான் இருக்குது. அப்ப நாம என்ன சொல்றோம்? 6 சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் என்பதை மாற்றி 3 சட்டமன்றத்துக்கு ஒரு நாடாளுமன்றம் கொண்டு வா, உரிய பிரதிநிதித்துவத்தை கொடு, மக்கள் தொகையின் அடிப்படையில் கொடு. ரெண்டாவது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், சாதிகளை எண்ணி குடிகளை எண்ணி அந்த குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துரு. எப்படி கொடு சொல்றோம்?
இப்ப இருக்கிற இடஒதுக்கீடு அப்படி இல்லை. நீ அள்ளி கொடுக்காத, அளந்து கொடு. எடுத்து கொடுக்காத, எண்ணி கொடு. 5 பேர் இருக்க வீட்டுக்கு 50 பேர் சாப்பாடை அனுப்பாதே. 50 பேர் இருக்க 5 பேர் இருக்க வீட்டுக்கு 50 பேர் சாப்பாடு அனுப்பாத. 50 பேர் இருக்க வீட்டுக்கு 5 பேர் சாப்பாடு அனுப்பாத. இது சமூக நீதி அல்ல, சமூக அநீதி என்று சண்டையிடுறோம். இதை நல்லா கவனிச்சுக்கணும். இதை சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மறுக்கிற மோடி அவர் டெல்லி ஆள்றார். சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மறுக்கிற ஸ்டாலின் அவர் இங்கே இருக்கார். இவரை கேட்டால் அவரை சொல்வார், அவரை கேட்டால் இவரை சொல்வார். அதனால தான் சொன்னேன், அவர் டெல்லியின் ஸ்டாலின், இவர் தமிழ்நாட்டின் மோடி என்று. ரெண்டு பேருமே ஏமாத்துவான். ஏன் என்ன மாட்டான்? யார் அவர்கள்னு தெரிஞ்சிடும். நான் கோனார், எனக்கு எவ்வளவு மினிஸ்ட்ரி, எத்தனை மந்திரி? ரெண்டு. ரெண்டு பேருமே இங்கே ஒரே மாவட்டத்தில். எங்கள் ஐயா கண்ணப்பனும் எங்கள் ஐயா பெரிய கருப்பனும் ரெண்டு அமைச்சர். ஸ்டாலின் வீட்டுக்குள்ளே 2 அமைச்சர். எப்படி? உங்க எண்ணிக்கை என்ன, எங்க எண்ணிக்கை என்ன? நாங்கள் முக்குலத்தோர், மறவர் கொன்னு, கள்ளர் கொன்னு, அகமுடையர் கொன்னு. எங்க எண்ணிக்கை என்ன, உங்க எண்ணிக்கை என்ன? அப்ப எடுத்து கொடுக்காத, எண்ணி கொடுத்துரு. அவரவர் குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடத்தை பிரித்து கொடு. எங்களுக்குள்ள சண்டை வராது, தானாக சமத்துவம் வந்துடும். சமத்துவம் வந்துடும். எல்லாருக்கும் உண்டானது எல்லாருக்கும் கிடைத்து விட்டால் எதற்காக சண்டை, எதுக்காக மோதல், எதுக்காக மோதல், எதுக்காக? இஸ்லாம் கிறிஸ்தவர் சிறுபான்மை. எவன் சொன்னது சிறுபான்மை? பெரும்பான்மை தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் அவர்கள். உலகில் எங்கும் மொழியை எங்கும் மதத்தை வைத்து மனிதனை கணக்கிடுவது இல்லை, மொழியை வைத்துத்தான் கணக்கிடுவான். ஐ ஆம் இஸ்லாமியன் கிடையாது, ஐ ஆம் கிறிஸ்டியன் கிடையாது, I am British, I am French, அப்படிதான் அறிமுகப்படுத்துவான், அப்படிதான் அறிமுகப்படுத்துவான். போய்ப்பாரு, போய்ப்பாரு, நீ போகாத நாடு இருந்தா போய் பாரு. அதான் மொழி வழியை தான் தேசிய இனங்கள் நிலங்கள். நல்லா கவனிச்சுக்க. அப்ப அப்படி அடிப்படையில் கொடுக்க கூடாது. அப்ப என்ன பண்ணும்? இஸ்லாம் சிறுபான்மையின் சலுகை கொடுக்காது. சலுகை எனக்கு வேண்டாம், உரிமை கொடு, உரிமை கொடு, உரிமை கொடு. நான் தேவேந்திரர், தேவேந்திரர், என்னை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியில எடுத்துரு, எடு, என்னை தூக்கு, என்னை தாழ்ந்த சாதி என்று சொல்ல நீ யார்? Who are you? என் கேள்விக்கு பதில் சொல்லு. என்னை எடுத்துரு. இல்ல நீ இந்த பட்டியல் பிரிவில் தான் சலுகை கிடைக்குது, என்ன மயிரை கிடைக்குது எனக்கு சொல்லு. 8ஆ 7ஆ 5ஆ 5ஆ 8ஆ எவ்வளவு கொடுக்குற? அதை இங்க வா, என்னை தூக்கி பிசி எம்பிசியில் வச்சு கொடுத்துரு. அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. இதுல இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் சமூக நீதியை கேட்கிறோம். இதை செய்ய மறுக்கிற அரசு மோடி அரசு. இப்போது புதிதாக ஐயா ராகுல் காந்தி ஐயோ சாதிவாரி கணக்கெடுத்து கொடுக்கணும்னு இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நாளைக்கு தான் ஆட்சிக்கு வர போறார். இவ்வளவு ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டு நம்மளை நாசப்படுத்தியது இவர்கள் தான். இப்போது ஐயா ஸ்டாலின் நாங்கள் வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம். வந்தபோது ஏன் எடுக்கல? என தெரிஞ்சிரு நீ யாருன்னு.
நீங்கெல்லாம் எவ்வளவு மஞ்சள் குளிச்சிருக்கீங்க எங்க மண்டை மேலே ஏறின்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும். தமிழர்கள் கொதித்தெழுந்து விடுவார்கள். நாங்கள் மயங்கி கிடக்கிறோம். ஒரு பக்கம் திரைப்போதை, ஒரு பக்கம் மது போதை, ஒரு பக்கம் சாதி போதை, ஒரு பக்கம் மத போதை, 24 ஏதாவது ஒரு போதை. இந்த போதையில் மயங்கி கிடக்கிற மக்களை எழுப்புகிறான். எப்படி எழுப்புகிறான்? புரட்சி பாவலன் எழுப்புகிறான். கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது உன் தாய் தாய் தாயேன்னு எழுப்புறான். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குங்கிறான். எந்திராங்கிறான். எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சியே பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதிர் சீர்க்கையால் பொன்னள்ளி பூசிய கங்குல் நிகர்த்த கருங்குயிலே கூவாயோ. அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று முழங்கி எங்களை எழுப்புறான். அவன் புரட்சி மொழிகளுக்கேற்ப எழுச்சியும் புரட்சியுமாக கிளர்ந்து வருகிற தமிழ் இளம் தலைமுறையினர் நாங்கள். எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, ஆழ்ந்து தெளிந்து சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். சின்னத்தை மட்டுமே பார்க்காமல், நீண்ட காலமாக இருந்த சின்னம் என்று பார்க்காமல், நல்ல உயர்ந்த எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துங்கள். நாங்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த ஒளிவாங்கி சின்னம் சாதாரணமில்லை. உலகத்தில் மாபெரும் புரட்சியை வித்திட்ட புரட்சியாளர்கள் இதன் வழியேத்தான் தங்கள் கருத்துக்களை கடத்தி இந்த உலகத்திலே மாபெரும் மாற்றத்தை நிகழ்த்தினார்கள். அந்த வழி வழியே வருகிற பிள்ளைகள் நாங்கள் இதே ஒளிவாங்கி மைக்கு சின்னத்திலே உங்கள் உரிமைக்கான குரலை, உங்கள் நலனுக்கான குரலை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் எழுப்புவோம்.